Welcome to Sri samayal. இன்னைக்கு தாமரை விதைகளில் தான் பாயாசம் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் தாமரை விதைகள் சேர்த்துக்கலாம். இதை ஒரு மூணு நிமிஷம் சிம்மிலே வச்சு வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இதை நம்ம இப்போ பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இதே கடாயிலே ஒரு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முந்திரி, கொஞ்சமாக உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வறுத்த அரை கப் தாமரை விதைகளை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு முந்திரி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ அரைச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு கப் பால் சேர்த்துக்கிறேன். பால் நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம இந்த தாமரை விதைகளை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச தாமரை விதைகளை இதில் நம்ம கலந்துக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். இப்போ பாயாசம் ரெடி ஆயிடுத்து. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.